அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரை கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், டிசம்பர் 28 முப்பதும் தப்பாமே அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயிலை சுற்றி நடைபெற உள்ளது. நம்ம கடந்த 3 வருடங்களாக, 2 வருடங்களாக, 3 வருடங்களாக ஞாபகம் இல்லை, நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த முறை அவங்க வந்து 5000 பேருக்கு உணவு கேட்டிருக்காங்க. அங்கே யாராவது பெருமாளை வணங்குபவர்கள், ஆண்டாளை வணங்குபவர்கள் அந்த மார்கழி மாதத்தில் இந்த சேவையை பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் எங்கள் டீமை சேர்ந்த ராஜ் பிரகாஷ் அவருடைய தலைமையில் இதை நாங்கள் பண்ண இருக்கிறோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவு வச்சு தான் நம்ம சப்போர்ட் பண்ண முடியுமா இல்லையா நம்ம சொல்ல முடியும். காலையில் ஒரு 1000 பேருக்கு பொங்கல், ஸ்வீட், ஒரு கேசரி, சாம்பார் சட்னி, மதியம் வந்து புளியோதரை, லெமன் ரைஸ், வெஜிடபிள் பிரியாணி, அது போல் ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும். ஏன்னா 5000 6000 பேருக்குன்னும் போது பெரிய number. So interested people 9840394600, 9840394600ன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு எதெல்லாம் ஆன்மீக விஷயத்துக்காக என்னை தொடர்பு கொள்கிறாங்களோ எல்லாத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். யாருக்கு ப்ராப்ளம் இருக்கோ அவங்க பண்ணட்டும். நம்பர் 2, இது நம்ம சேர்ந்து பண்ணலாம். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முன் வரீங்கன்னா நீங்கள் என்னது சொல்கிறது, நீங்களும் நானும் கை கோர்த்து பண்ணலாம். நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லை, நீயும் நானும் சேர்ந்தால் எல்லாம் சாத்தியம்தான், சத்தியமாக. அவ்வளோதான். ரெண்டாவது வந்து இந்த திரிதண்டி சின்னஜியர் சுவாமிகள் வந்து திருப்பாவை 30 நம்ம வந்து மார்கழி மாதம் இந்த சென்ஸ் வந்து கடைசி மார்கழியோட கடைசி 1 வீக்கில், அதாவது ஜனவரி செகண்ட் வீக்கில் கோயம்புத்தூரில் வச்சு ப்ரோக்ராம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. அது இன்ஃபேக்ட் லைவ்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஆண்டாள் சொக்கலிங்கம் அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்துருக்காங்க. அவங்க வாயில் என்னோடய பேர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் தன்யா நானேன், அதாவது ஜென்ம சாபல்யம் அடைந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போல தான். அதை அவரை போல் ஒரு உத்தம புருஷனை பார்க்க முடியாது. ஒரு soul, elated soul, greatest personality, பெரிய ஹியூமன் பீயிங். பெருமாள் பற்றி சிந்தனை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு ஆன்மா. அவர் வாயால் என் பேரும்போது இது வந்து என்ன சொல்கிறது, இதுக்கு வந்து மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. சுவாமிகளுக்கு என் மனமார்ந்த நன்றி. மூன்றாவது விஷயம் வந்து எங்களுடைய டீமை சேர்ந்தவர்கள் மங்களூர் வந்து அந்த அதிசய கோயில் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இன்றைக்கி தான் எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் செட்ரேட் பண்ணி அவங்க கூட்டு போகிற விஷயத்தில் சில ஐடியாஸ்லாம் நான் சொல்லி சொன்னேன். அந்த அதிசய கோயில் கூட்டு போகிற விஷயத்தில். ஸோ அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஒன் டே ட்ரிப்பு நீங்கள் வந்து போகிறது பெட்டர். இந்த செகண்ட் ஏன்னா வந்து மக்கள் செலவு பண்ணி போகிறதுனால இன்னும் 4 கோயில் பார்த்தா நல்லாயிருக்கும்னு தான் நினச்சி போகிறாங்க சில set of people. One day நம்ம பர்பஸ் வந்து அந்த கோயில் தான், ஸ்பெசிஃபிக்காக மங்களூரில் இருக்கக்கூடிய அந்த அதிசய கோயில் தான். போயிட்டு வந்தவங்க எல்லாருமே பிரமிச்சு போய் சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் நேற்று கூட ஒரு அன்பு சகோதரி ஒருத்தங்கிட்ட கேட்டேன், தலை வலிக்குதுண்ணே, அப்போ வந்துட்டு அங்கே வந்து வரதுக்கு மனசே இல்லை, நாங்கள் திரும்பவும் வந்து இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் திரும்பவும் யாருக்கும் தெரியாமல் 3 பேர் நாங்கள் அந்த கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரமிப்பின் உச்சம். அது நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுங்க. அதே போல் இந்த ஸ்ரீசைலம், திருவிடைமருதூர், திருப்படைமருதூர் வேறு லெவலுக்கு உங்களுக்கு கூட்டு போகிற ஒரு கோவிலாக இருக்கும். அந்த கோயிலுக்கான விஷயங்கள் கூடிய விரைவில் நான் சொல்கிறேன். கூடிய விரைவில் இல்லை, 25ஆம் தேதி தான் கூப்பிட்டு போகிறாங்க. மங்களூர் ட்ரிப் வந்து ஃபேமிலியோடு போங்க. பசங்க வர முடியலன்னா ஸ்கூல் இருக்குன்னா நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. அதை தள்ளி போடாதீங்க, எல்லாருக்குமே நான் சொல்கிறது. ஸோ ரெண்டுத்துக்குமே நம்பர் 98 403 94 600, 9840394600 நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைக்கி காலைல மதுரையில் இருந்தேன். இந்த பார்வதி கௌரி பவன் ஏதோ ஒரு ஹோட்டல் அங்கே அந்த லேக் வியூ ரோடு, இந்த அப்போலோ ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வாக்கிங் முடிச்சு சாப்பிட்டு வந்து வண்டி ஏறலான்னு வரேன். என் டிரைவர் சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்குள்ளே ஒரு ஆட்டோ டிரைவருக்கும் ஒரு காருக்கும் சண்டை. நல்லா தெரியுது ஆட்டோ கரெக்டாக போயிருக்கான். முக்கால் ரோட்டில் வந்து அந்த கார் இடிச்சிருக்காங்க. அந்த ஓட்டுனது வந்து ஒரு பெண்மணி. அவனும் நார்மலாக தான் பேசினான், மரியாதை குறைவெல்லாம் பேசல அந்த ஆட்டோ டிரைவரும். ஆனால் அந்த பெண் அப்படின்னோடனே 2 பேரும் வந்து அவங்க ஆட்கள் அந்த பெண்ணுக்கு சப்போர்ட்டாக அடிக்க வந்துட்டாங்க ஆட்டோக்காரனை. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டோ எடுக்க சொல்லி அவனை போக சொல்லி, அப்புறம் அந்த அம்மாட்டெலாம் நான் பேசலை. அது விட்டா வந்து இந்த விஜயசாந்தி கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் விஜயசாந்தி போல் இருக்கு. இந்த குயிக்கன் முருகன் சொல்லுவாங்க, அவங்களுடைய மனைவி ரிவால்வர் ரீட்டார் மாதிரி தான் வந்து சண்டைக்கு வந்தாங்க. நல்லா தெரியுது அந்த அம்மா மேலே தப்பு. ஆனால் ஏழை சொல்லி என்றைக்கு அம்பலம் மாரி இருக்குது. அதுக்குள்ளேயே ஆட்டோ டிரைவருக்கும் இது அந்த பெண்மணிக்கும் ஆட்டோ டிரைவருக்கு சப்போர்ட்டாக ஒரு பப்ளிக் ஒரு பைக்கில் போகிற அவருக்கும் சண்டை. அப்புறம் அதை பிரித்து விட்டு இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் பெரிய பஞ்சாயத்து. ஆனால் இல்லைன்னா நிச்சயமாக அந்த அவனை அடிச்சிருப்பாங்க, அப்புறம் போலீஸ் கேஸாக இருக்கும். எனக்கு ஒரு பெரிய திருப்தி, ஒரு சண்டையை விலக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்களுக்கும் சொல்கிறேன், கத்தியெலாம் கையில் இல்லை அப்படின்னா ஒரு சண்டை நடக்குதுன்னா, அது போல் இடத்துல குடி இல்லாத ஒரு சண்டை நடக்குதுன்னா நீங்கள் நிச்சயமாக போய் விலக்கி விடுங்க. அது வந்து ஒரு தேசத்துக்கு நம்ம செய்யக்கூடிய தொண்டாக தான் நான் பார்க்குறேன். அப்புறம் வந்து இந்த சமீபத்தில் கோயம்புத்தூர் நான் போயிருந்தப்போ காலைல வந்து ஒரு ஸ்வீட் வச்சாங்க. நான் காலைல வந்து இப்போ வந்து அன்னபூர்ணாவில் சாப்பிடுவோம் கிராஸ் கட் ரோட்டில். எதுக்குன்னு கேட்டேன். சார் ஃப்ரீ தான் சார், சாப்பிடுங்க சார். நான் ஃப்ரீ இருக்கட்டும், எதுக்கு நான் கேட்கவே ஸ்வீட்டு வைக்கிறேன்னு. எங்கள் ஃபவுண்டர்ஸ் டே அந்த ஃபோட்டோ காமிச்சு அவருடைய நாள் பர்த்டே சம்திங்கு, அதனால் நாங்கள் எல்லாேருக்கும் ஃப்ரீயாக ஸ்வீட் கொடுப்போன்ட்டு. யோ அந்த ஆள் சேர்த்துதான் அவன் பர்த்டேக்கு நான் ஸ்வீட்டு சாப்பிட்டு நான் சாப்பிட்றதுக்கா அப்படின்னு சொல்லிவிட்டு நீ எடுத்துகிட்டு போய் அது என்ன ஃப்ரீனா நான் நீ எது கொடுத்தாலும் மூத்திரத்துக்கு வாங்கி குடிப்பேனே, அறிவு வேணாம் அப்படின்னு சொல்லி அவனை ஒரு ஏறி ஏறினான் அந்த சூப்பர்வைசர். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம மக்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, ஏதாவது ஒன்று சாப்பிட்ற பொருளை ஃப்ரீன்னு கொடுத்தா உடனே வாங்கி இன்னும் 4 கப்பு கூட எக்ஸ்ட்ரா வாங்கிப்பாங்க. ஸ்வீட்டு வந்து அவாய்ட் பண்ணுங்கள், சுகர் அவாய்ட் பண்ணுங்கள், ஒயிட் சுகர் போட்டதை. மூணாவது வந்து ஃப்ரீன்ற ஒரு கான்செப்டே தப்பு. அவன் ஃப்ரீயாக கொடுக்குறான்னா ஃப்ரீ எப்போதுமே ஆபத்தானது. இப்போ நீங்கள் ஒருத்தன் கூட கேட்டான், அப்போ நீ கேலண்டர் ஃப்ரீயாக தருன்ட்டு. நான் ஆண்டாள் படத்துக்காக அந்த கேலண்டர் கொடுக்குறேன், நீ அதுக்கும் வந்து 100 ரூபா கொடுனா கொடுத்துக்கோ, யார் வேணான்னு சொன்னா. நீ 10 ரூபா இன்னும் 1000 ரூபா கொடுத்து இன்னும் 100 பேர் கூட கேலண்டர் வாங்கி கொடு, எவன் வேணான்னு சொன்னது, இன்னும் 10 பேர் கூட. ஸோ நான் என்னை வந்து நீங்கள் லிங்க் பண்ணாதீங்க. நான் பண்ணுறது வந்து நான் ஒரு ஆண்டாளை மக்கள்கிட்ட கொண்டு போகிறேன், கடவுளை மக்கள்கிட்ட கொண்டு போகிறேன். அதுக்கு வந்து எனக்கு யாரோ சப்போர்ட் பண்ணுறாங்க, நான் அவங்களோட சப்போர்ட் வச்சு நான் பண்ணுறேன். அதையும் இந்த மாதிரி விஷயத்தை லிங்க் பண்ணாதீங்க. தயவுசெய்து இலவசத்தை வந்து தவிர்க்கணுன்றது ஆசை. இது போல் இந்த ஃப்ரீ ஸ்வீட்டு எவனோ பிறந்தான் எவனோ செத்தான், அவனும் பெரிய தேச தொண்டுலாம் ஆட்டலை அந்த அன்னபூர்ணா ஓனர். எல்லாருமே தான் ஹோட்டல் நடத்துகிறாங்க, கொஞ்சம் பெட்டரான ஃபுட்டு அவ்வளோதான். ஸோ அதுக்காக அவர் பர்த்டே நாமளும் சேர்ந்து கொண்டாடலாம், அவன் குடும்பம் கொண்டாடிக்கிட்டோம், நம்ம எதுக்கு கொண்டாடணும், நம்ம ஏன் உடம்பை கெடுத்துக்கணுன்றது என் தாழ்மையான கருத்து. ஆப்வியஸ்லி வந்து அவன் ஃப்ரீன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அதுக்கான பணத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் யாரும் கொடுத்துட மாட்டாங்க. ஏதோ ஒரு இடத்துல பணத்தை ரேட்டு ஏற்ற போகிறாங்க, அவ்வளோதானே. ஸோ அது வந்து அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எங்கள் டீமோட வந்து மாயவரத்தை சேர்ந்தவர். அவர் பேர் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். அவர் வந்து ஒரு ஜோசியரை போய் பார்க்குறார். இப்போ இது வந்து சமீபத்தில் அந்த ஜோசியர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து ஒரு கம்யூனிட்டி சொல்கிறார். அவர் என்ன சொன்னால், பிள்ளைவாழ் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர், அவருடைய கூட இருந்தேன்னா நீ பெரிய லெவலில் பணம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே இவர் சொல்கிறார், என் பாஸ் அந்த கம்யூனிட்டி தான் அப்படின்றார். அப்போ அவர் கூட இருந்து ஏதோ பண்ணு, உனக்கு லே அவுட்டு, நீ பிஸ்னஸில் பெரிய ஆள் ஆகிடுவேன்னு சொல்லிட்டேன். நான் அவரும் வந்து சொல்லிவிட்டு எனக்கு மெசேஜ் போட்டார் டீட்டெயிலாக, சார் அவர் உங்களுக்கு தான் சொல்கிறார் நினைக்கிறேன். அப்புறம் குளித்தலையில் ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு பிள்ளைமார் சொத்து தான் சார் அது, அப்புறம் வந்து காரைக்கால் சொத்தும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிலாம் சொல்லிகிட்டே இருந்தார். அதாவது எனக்கு என்னென்னா வந்து வருத்தம் என்னென்னா, நான் அவர் என் கூட ஒரு 10 வருஷமாக இருக்கார். ஒரு ஜோசிக்காரன் சொல்லி தான் வந்து நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து 3 லிட்டர் பால்டாவில் குடிச்சு செத்து போயிடலாம். எவ்வளோ கேவலமாக நம்ம மக்கள் நம்மளை டீல் பண்ணுறாங்க. எவனோ ஒருத்தன் உனக்கு வந்து இந்த ஜாதிக்காரன் வந்து அவன் கூட சேர்ந்துருந்தா உனக்கு நல்லதுன்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறான்னா அதை கேட்டுட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுறான்னா என்ன எகத்தாளம், என்ன ஆணவம், என்ன திமிர். இது வந்து ரொம்ப வலியோட கூடிய விஷயம். இதெல்லாம் வந்து ஜோதிடர்கள் தீர்மானிக்கக்கூடிய விஷயம் அல்ல. இவன் கூட பண்ண அவன் கூட பண்ணுன்ட்டு. உன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆள் உங்கள் பாட்டை நேர்மையாக இருக்கானா, சரியாக இருக்கானா, அவ்வளோதான் தேரன்ஸ் மேட்ரு. அவன் ஜாதி, அப்புறம் நீ நாளைக்கு வந்து நீ ஃபார்வர்ட் கம்யூனிட்டியா பேக்வேர்ட் கம்யூனிட்டியா, நீ வந்து யாரை கல்யாணம் பண்ண, அவங்க ஃபார்வர்டாக பேக்வேர்டாக, அப்புறம் படித்த படிப்பு, இந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து தான் ஒரு நட்பை ப்ரூவ் பண்ணணுன்னா அந்த நட்பை ப்ரூவ் பண்ணதுக்கு முன்னாடி நாண்டுட்டு செத்து போகலாம். அதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறது போன்ற அயோக்கியத்தனமான விஷயங்களை அந்த சுவாமிகள்கிட்டையும் சொல்லிட்டேன். சுவாமிகள், இதோடு உங்களுடைய திருவிளையாடல் நிறுத்துங்க, நான் வந்து உங்கள் திருவிளையாடலுக்கு ஏற்ற மாதிரி நான் டான்ஸ் ஆட முடியாதுன்னு சொல்லிட்டேன். எதனால் இதை சொல்கிறேன்னா, இது போல் நிறைய தற்கூரிகள் இருக்கும் இந்த நாட்டில். அந்த தற்கூரிகளுக்கு வந்து சரியான முறையில் நம்ம வந்து ஆப்பு ரெடி பண்ணி வச்சாதான் வந்து நாம் வந்து அடுத்த கட்டம் போக முடியும். இல்லைன்னா இதே போல் ஜாதி மதம் இனம் சொல்லிவிட்டு கூட்டம் குலம் கோத்திரம்னு சொல்லிவிட்டு அந்த சாக்கடையிலே கடந்து இருக்க வேண்டியதான். ஸோ கவனம் இருக்கட்டும். உலகம் வேறு தளத்தை வேறு மாதிரி இயங்கிட்டு இருக்கு. அண்டு ஒரு நல்ல கொஸ்டின் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா, அந்த கொஸ்டினை படிச்சிடுறேன். அதாவது கமெண்ட்டு, சார், நாட்டுக்கு நல்லது செய்ய புதிய ஆட்கள் அரசியலுக்கு வரவே கூடாதா? கரூர் விவகாரத்தில் விஜய் செய்தது தவறா? விஜய் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களிடம் மனிதாபிமானத்தோடு தானே நடந்து கொண்டார். சார், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், நான் உங்களின் கடைக்கோடி சிஷ்யன் அப்படின்னு சொல்லிட்டு GANAK KV Gnana KV 646 அப்படின்னு ஒருத்தவங்க மெசேஜ் போட்டிருக்காங்க. நான் வந்து விஜய் அரசியலுக்கு வரலாமா வரக்கூடாதான்றதெல்லாம் நான் பதில் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் எனக்கு அது பின்னாடி இருக்க ஸ்டோரி தான். சமீபத்தில் ஒரு ஹோட்டல் ஓனர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் வந்து தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு பெரிய ஹோட்டல் வச்சுருக்கார். அவர் வந்து ரைஃபிள்ஸ் கிளப்பில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார். ஒரு அந்த மாவட்டத்தில் அந்த ரைஃபிள்ஸ் கிளப்பில் பொறுப்பில் இவர் இருக்கும்போது அஜித் அவர்கள் வந்து அந்த ரைஃபிள்ஸ் கிளப் அந்த ஃபங்க்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த ஷூட் அவுட்காக வரார், ஷூட்டிங்காக வரார். அதில் அவர் ஏதோ தோத்துறார், ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே செகண்ட் ரவுண்ட்லேயே தோத்துறார், எலிமினேட் ஆகிட்டாரு. அவர் வெளியில் போகணும், பரிசு வாங்கினாரா எலிமினேட் ஆனாலும் தெரியாது. ஆனால் அவர் வந்து ஃப்ளைட்டை பிடிச்சி போகணும். அவர் அஜித் வந்திருக்காரு, தலை வந்திருக்காரு, தலை வந்திருக்காருன்னு நிறைய ரசிகர்கள் வர ஆரம்பிச்சாங்க. ஒரு 200-300 பேர் வந்தோடனே அந்த ஆர்கனைசர்ஸ்லாம் வந்து இவரை வந்து வெளில கிளம்ப சொல்கிறாங்க. ஆனால் அஜித் வந்து அந்த இடத்த விட்டே போகல. இப்போ நம்ம பார்க்குற அஜித் வந்து ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப கைண்ட் எனஃப், அவரை பற்றி பெரிய பாசிட்டிவாக பார்க்குறோம் இல்லையா? அவர் வந்து ஒரு கூட்டம் கட்டுக்கடங்காத அளவுக்கு போன பிறகு அதுக்கப்புறம் வேறு ஒரு டோர்லாம் உடச்சி அது ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கில் ஏதோ பண்ணி அவரை வேறு இடத்துல அந்த இடத்துல காரை நிப்பாட்ட சொல்லி அந்த காரில் அனுப்பி ஹைவேஸில் அவரை ஹைவேஸில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் இவங்க பாடி கார்டு எஸ்கார்ட் பண்ணி அவரை அமுச்சு விட்டதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு அந்த விஷயம் தெரியும். அப்போ என் நண்பர் என்ன சொன்னார்னா, சார் இது என்னன்னு புரியுதானே, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு. சார் அவங்களுக்கு அது போதை சார், அந்த அவங்க எல்லாருமே எடுக்கணும், பார்க்கணும், எல்லாம் தட்டணும், தலை தலைன்னு கத்தணும், தளபதின்னு கத்தணும், இது ஒரு போதை சார், இது ஒரு அடிக்ஷன், இது அது வந்து இது நடந்தது உண்மை அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அந்த அடிக்ஷன் நடிகர் விஜய்க்கும் உண்டு. அந்த சுவிட்ச் போட்டு விளையாடிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, அந்த வீடியோ பார்த்தப்ப தான் எனக்கு அவர் மேலே அந்த மரியாதையே போச்சு. அவரோட முகம், நான் முடிவெட்டுற பையன் கூட சொன்னேன், நான் பெரிய பிரபல நடிகர், அவர் முகத்தை போய் பார்க்கணுன்றக்காக நான் போனேன், அவரோட ஆதரவாளர் நான் கிடையாது. எவ்வளோ பேர் அவர் பிடிச்சிருக்கு, அவரை போய் பார்க்குறாங்க, அதெல்லாம் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அது நம்ம மக்களை திருத்த முடியாது. கேரளா மாதிரி இருந்தாலும் இங்கே ப்ராப்ளம் கிடையாது. இங்கே நம்ம தான் கேரளாக்காரனை திட்டிட்டு நாம முட்டாள் மாதிரி நடந்துட்டு இருக்கோமே. அப்போ அந்த இடத்துல அவரும் அந்த சுவிட்சு போட்டு ஆட்டி அந்த அந்த சின்ன பிள்ளை மாதிரி முகத்தை காமிச்சு முகத்தை மறைச்சி, இதெல்லாம் வந்து அவருடைய தவறுகள். 41 உயிர் போயாச்சு. இதில் வந்து விஜய் தப்பு பண்ணாரா, செந்தில் பாலாஜி தப்பு பண்ணாரா, திமுக தப்பு பண்ணிச்சா, அண்ணா திமுக தப்பு பண்ணிச்சா, விஜய் தப்பு பண்ணிச்சான்னா, யார் எவன் தப்பு பண்ணியிருந்தாலும் உங்களுக்கும் எனக்கும் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அந்த 41 பேர் உயிர் செத்து போனது தான், அந்த குடும்பத்துக்கு தான் அந்த பாதிப்பு. அந்த குடும்பத்தில் சேர்ந்தவர்களே வந்து என் பிள்ளைய நான் பறி கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விஜய் பார்க்க தானே போய் செத்து போனான்னு சொல்கிற அளவுக்கு அதில் சிலர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், நாம் வந்து நம்மளுடைய சிஸ்டத்தை தான் நம்ம தப்புன்னு சொல்லணும். அப்போ என்ன கல்வியை கொடுத்துருக்கோம், என்ன சிஸ்டத்தை உருவாக்கி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு இதுக்கு காரணம் இந்த கேவலமான அரசியல் தான். மேபி இதெல்லாம் வந்து காலம் பதில் சொல்லும். Let us wait. So என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அரசியலுக்கு வரலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் மக்களை வந்து ஒரு சாடிஸ் மனநிலையிலிருந்து டீல் பண்ணக்கூடாது என்பதுதான் என்னோட தாழ்மையான கருத்து. அது அஜித்தும் விதிவிலக்கல்ல என்பது ஒரு புதிய செய்தி. அண்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சரி, நான் என்ன சொன்னேன்னா, ஏற்கனவே இந்த கதையை சொல்லியிருக்கேன். என்ன கதை அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய தொழிலதிபர், அவர் வந்து அந்த காலத்து கதை. அவர் வந்து என்ன ஆகுதுன்னா, கொஞ்சம் கால் ஃப்ராக்சர் ஆனோடனே முறிவு ஏற்பட்ட பிறகு அவரால் நடந்து எல்லா இடத்துக்கும் போக முடியாது. உடனே அவர்கிட்ட இருந்த குதிரையையும் வந்து நோய் வாய்ப்பட்டதுனால தாங்கிட்ட இருக்க கழுதையை வந்து போக்குவரத்துக்காக பயன்படுத்துவார். அந்த கழுதை எப்படின்னா இவர் சொல்கிறது எதுவுமே கேட்காது. அது வந்து திடீர்னு கிழக்கு பக்கம் போகும், திடீர்னு மேற்கு பக்கம் போகும், திடீர்னு தெற்கு போகும், திடீர்னு தென்மேற்கு போகும், திடீர்னு போயிட்டு திடீர்னு வந்துடும் வீட்டுக்கு.
ஒரு நாள்லாம் ரெண்டு நாள்லாம் வரவே வராது. ஸோ அப்போ இவர் வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கான ஆள் இந்த தொழிலதிபர். அப்போ எல்லாம் ஒரு நாள் வந்து நிறுத்தி அவரை கேட்பாங்க, ஏன் நீ ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருப்ப, இப்போ நீ பண்ணுற வேலை கிறுக்குத்தனமாக இருக்குது, திடீர்னு அங்கே போகிற இங்கே வர, மறுபடியும் அந்த பாதி ஊரில் நீ வரும்போது ஒரு வேலையை முடிச்சுட்டு வந்துருக்கலாம், ஆனால் அந்த பாதி ஊருக்கு மறுபடியும் போகிற, அங்கே போய் இந்த வேலையை முடிச்சுட்டு வர அப்படின்னும் போது, எனக்கு வந்து வயசாகிடுச்சு, என்கிட்ட குதிரை வாங்க பணம் இல்லை, இருக்கிற கழுதையை வச்சு தான் நான் வந்து காலத்தை ஓட்டணும், அந்த கழுதையை நான் அடித்தா அது செத்து போயிடும், அது என் பேச்சை கேட்கறதில்ல, மண்ணு கூட மரியாதை கொடுக்கறதில்ல, மதிக்கிறதில்ல, அப்போ அது எந்த பக்கம் போதோ அந்த பக்கத்தில் எனக்கு என்ன வேலை இருக்கோ அதை நான் முடிச்சுக்கிறேன். அது திடீர்னு வந்து சீக்கிரமாக போவோம், திடீர்னு லேட்டாக போவோம், திடீர்னு போகாது, அடம் பிடிக்கும், திடீர்னு வந்து போன இடத்துக்கே 4 வாட்டி போவோம். பட் நான் என்ன பண்ணுறது, என்னுடைய சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே எல்லாம் வந்து பேசாமல் போயிடுவாங்க. சரி ஓகே, இவன் பாவம் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதையில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இதே போல் தான் நம்ம வாழ்க்கையிலையும் நிம்மதியாக நம்ம வாழ்க்கை நிம்மதியாக போகணும் அப்படின்னா, அலுவலகத்தில் வெளி உலகத்தில் பல கழுதைகளுடன் அன்றாடம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். அதற்காக கழுதைகளுடன் நாம் மல்லு கட்ட முடியாது. அதுங்களுக்கு சொன்னாலும் புரியாது, புரிய வைப்பதும் கஷ்டம். அதனால் நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் செய்து கொண்டால் நம்ம வேலையும் நடக்கும், வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்றதான் அந்த கதை. இது எதனால் இந்த விஷயத்தை நீங்கள் சொல்கிறேன்னா, நாம் இது கழுதைன்றது வந்து ஒரு மரியாதை குறைவான விஷயமாக நான் பார்க்கல. அது வந்து ஒரு நல்ல உழைப்பாளி அந்த கழுதை இனம் என்பது. இப்போ அதெல்லாம் கம்மியாகிடுச்சு. இது வந்து ஒரு நடந்த கதையெல்லாம் கிடையாது. இது ஒரு புனை கதை, இது புனைப்பட்ட கதை. இதை நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கழுதை மனப்பான்மையோடு நம்மளோட நிறைய பேர் பயணிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சில இடங்களில் நாம் கழுதையாக சிலருக்கு தெரியும், அவங்க நம்மளை திருத்த முடியாது அப்படின்னு விட்டுருவாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு விஷயத்தை நாம் ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம். இது வந்து நிறைய வீடுகளை பார்க்கலாம். நான் நம்ம நடந்த விஷயத்த சொல்கிறேனே, ஒரு கணவன் மனைவி, கணவர் போய் ஒரு 10 லட்ச ரூபா இழந்துடுறாரு நண்பன்கிட்ட கொடுத்துட்டு. அப்போ மனைவி சொல்லுவாள், நான் அன்றைக்கே சொன்னேன், கேட்டால் தானேங்க, என்றைக்கு பொண்டாட்டி பேச்சு கேட்டீங்க, என்றைக்கு என்னை மதிச்சிங்க, சமையல்காரியாக வச்சுருக்கீங்க, ஒரு செக்ஸ் மிஷினாக வச்சுருக்கீங்க, 4 பிள்ளையை பெற்று போடுறதுக்காக எனக்கு கல்யாணம் பண்ணீங்க, வீடை வந்து கூட்டி கழுவுறதுக்கு ஒரு வேலைக்காரியாக வச்சுருக்கீங்க, என்றைக்கு பொண்டாட்டியை பொண்டாட்டியாக பார்த்துருக்கீங்க, செம்ம திட்டுவாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து இதே போல் திட்டுவாங்க. அவன் தப்பு பண்ணிட்டான் அந்த வீட்டு ஓனர். ஆனால் டெய்லி கேட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்போது அந்த இடத்துல அந்த மனைவி ஒரு கழுதையாக கத்திட்டு இருக்க வேண்டியதான். இதே போல் அலுவலகத்தில் பாஸு சும்மாவே சத்தம் போடுவார், சும்மாவே திட்டுவார், சும்மாவே கத்துவார்.
என்ன பண்ண முடியும்? அவர் கூட தான் வாழ்க்கை நடத்தணும். ஏன்னா அது பர்மனெண்ட் ஜாப். அதை விட்டிங்கன்னா சோத்துக்கு லாட்ரி தான் அடிக்கணும். அப்படின்னும் போது அங்கே மேனேஜர்ன்ற கழுதை, பாஸ்ன்ற கழுதையோடு நம்ம வாழ்க்கை நடத்தணும். எண்ட் ஆஃப் the டே நீங்களும் நானும் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, இந்த கழுதைகள், இது போன்ற கழுதைகள் இல்லாமல், கழுதை மனநிலை இல்லாமல் நாம் வந்து நம்முடைய தின நடவடிக்கை கடந்து போக முடியாது. இவங்களை பார்த்தால்தான் அந்த அந்த பார்க்காம நம்ம அந்த நாள் முடியாது. இது பெரும்பான்மையான மக்களுக்கு. ஸோ இது போல் தருணங்களில் நாம் கொஞ்சம் அந்த அந்த செல்வந்தர் இருந்தார் இல்லையா, அந்த பிஸ்னஸ் மேன் இருந்தார் இல்லையா, அந்த மனநிலைக்கு வந்துடணும். இது இப்படி தான் சில விஷயங்களையும் நம்ம வந்து சரி பண்ண முடியாது, சில ஆட்களை திருத்த முடியாது, நாய் வாலை நிமிர்த்த முடியாதுன்ற மனநிலைக்கு வந்த பிறகு நாம் அந்த காற்றோடைய திசையிலே போகணும் தான். நம்ம வெற்றி பெறணும்னா காற்றுக்கு எதிரான திசையில் பயணம் பண்ணணும். சில இடங்களை மாற்றவே முடியாது. Rule cannot be changed. இந்த இவனை திரும்பி சேஞ்ச் பண்ண முடியாது, இவளை சேஞ்ச் பண்ண முடியாது, இப்படி தான் அப்படின்னு முடிவு வந்த பிறகு இந்த கழுத கதையை ஞாபகம் வச்சுங்க, பல்லை கடிச்சுங்க, வேறு வழியே இல்லை, இது வாழ்ந்தாகணும் அப்படின்னும் போது அதை அப்படியே வந்து அசை போட்டுக்கிட்டு பேசாமல் கிடங்க. இந்த கிணத்துல போட்ட கல் மாதிரி அந்த இடத்துல நீங்கள் நடந்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த விஷயத்தை யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க. எல்லாமே கழுதை கூட சண்டை போடுறது, கழுதையை பற்றி 10 பேர்கிட்ட சொல்கிறது. கழுதைனா அந்த கழுதை கிடையாது, நம்ம கூட சுற்றக்கூடிய கழுதைகள், நம்ம கூட இருக்கக்கூடிய கழுதைகள், இது எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா கழுதைக்கு நீங்கள் சொல்கிற விஷயம் உரைக்க போகிறதில்ல. நீங்கள் புலம்புறதுனாலையோ புறம் பேசுறதுனாலையோ கழுதைக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போகிறதில்ல. உங்களுக்கு தான் ப்ரெஷர் ஆகும், உங்களுக்கு தான் சுகர் வரும், உங்களுக்கு தான் கிட்னி ஃபெயிலியர் ஆகும். ஸோ அதனால் இதெல்லாம் விட்டுட்டு கழுதையோட வாழ்க்கையை பெட்டராக பிளான் பண்ணி அடுத்த கட்டம் நம்மளை நகர்த்துவதற்கான வழியை மட்டும் நீங்கள் தேடினா போதும். இது வந்து எல்லாருக்குமே இது சூட் ஆகும். எல்லாருமே இது வந்து தெரிஞ்சுக்குங்க. எல்லா இடங்களையுமே இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை எப்பொழுதுமே இனிப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், சுவையாக இருக்கும். அந்த சுவையான, சிறப்பான, மகிழ்ச்சியான, ஆனந்தமான வாழ்க்கையை நீங்கள் எப்பொழுதும் வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுறுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.